இந்த ஆயத்த செயல்வீரர் கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் சின்னடைக்கன் அவர்களே, அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற ஒன்றிய பொருளாளர் தங்கம் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற வேலு, கந்தசாமி, கணேசன், முருகேசன், குமார் என்கின்ற பெருமாள், பாலசுந்தரம் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் பண்ணப்பட்டி என் கோவிந்தராஜ் அவர்களே, அண்ணன் செங்குட்டுவன் அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, சுத்தமான ஒரு நபரை அழைத்து இது போன்ற கூட்டத்திலே பேச வைக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய ஆசைதான் இங்கே வருகை தந்திருக்கின்ற கன்னியாகுமரி வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், நம்முடைய கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், வணக்கத்திற்குரிய நாகர்கோயிலுடைய மாநகராட்சியினுடைய மேயர், என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் ஆர் மகேஷ் அவர்கள். இன்றைக்கு தொடர்ந்து அந்த பகுதியிலே கட்சி வளர்ப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் குறிப்பாக இவர் சார்ந்திருக்கின்ற அந்த மாவட்டம் என்று சொல்லும் பொழுது ஒன்றியத்தில் இருக்கின்ற இன்றைக்கு ஒரு பாசிச ஆட்சியை புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த பாரதிய ஜனதாவுடைய கை அதிகம் ஓங்கி இருக்கின்ற இருந்த ஒரு பகுதி அது. இன்றைக்கு அதை ஒட்டுமொத்தமாக அதை அடக்கி அவர்களுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக தன்னுடைய உழைப்பின் மூலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக அதை இன்றைக்கு மாற்றி காட்டியிருப்பவர் தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அண்ணன் மகேஷ் அவர்கள். தொடர்ந்து அவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இளைஞரணியுடைய செயலாளராக இருந்த பொழுது இளைஞரணியில் பணியாற்றியவர். இன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக வணக்கத்திற்குரிய மேயராக அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய உழைப்புக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இயக்கத்தினுடைய தலைவர் அவர்கள் வழங்கிய அந்த பரிசு தான் இதெல்லாம்.
மணிகண்டன் அவரு போடிங்க.
ஆக அந்த வகையில தான் இன்றைக்கு அவர் அங்கே அந்த கட்சியை அவர் எப்படி அங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார். எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்றவர்கள் நம் மீது வீணான புகாரை வழங்கும் பொழுது அதையெல்லாம் எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு தொடர்ந்து செயல் வீரர்களை பெற்றிருக்கின்ற ஒரு மாவட்டத்தை சார்ந்தவராக இன்றைக்கு அவர் வருகை தந்திருக்கின்றார். ஆக அவர் இங்கே வந்து நம்முடைய செயல் வீரர் கூட்டத்தில் பேசுவது முறையாக இருக்கும். ஆக வருகை தந்திருக்கின்ற நாம் எல்லாம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 2 ஆண்டு கால சாதனையை மக்களிடம் எடுத்து சொல்லி வாக்குகளை கேட்போம். நம்ம எதிர்கட்சிக்காரங்களை திட்டி வாக்கு கேட்கணும் அவசியம் அல்ல. ஆக அதை சொல்வதற்கு காரணம் அவ்வளவு செய்திருக்கின்றோம். அந்த செய்ததை மக்களிடம் சொல்லுகின்ற பணியில் நம்மளை நாம் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டாலே போதுமானதாகத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கருதுகிறார்கள். அதே போன்று தாய்மார்கள் அதிகம் வந்திருக்கிறீங்க நீங்க.
பல வாக்குறுதிகளை வழங்கி தான் இன்றைக்கு நாங்கள்லாம் இந்த பொறுப்புக்கு வந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக முக்கியமான வாக்குறுதியாக உங்களுக்கு வழங்கப்பட்ட மகளிருக்கென்று வழங்கக்கூடிய அந்த உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய், அது எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று மக்கள் எல்லாம் கேட்ட பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய நிதி அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நடந்து முடிந்த அந்த கூட்டத்தொடரில் சொன்னார்கள், கவலைப்பட வேண்டாம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறவன் தான் நான் என்று சொல்லிவிட்டு வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு மாதம் மாதம் அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பையும் வழங்கியிருக்கின்றார். இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் பல்வேறு நிகழ்வான பல்வேறு சாதனைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தன்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அது தொடர வேண்டும். நாம் உரிமையோடு இந்த மாநிலத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் பாசிச பாரதிய ஜனதாவை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு தேர்தல் தான் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல். குறிப்பாக இந்த மருங்காபுரி தெற்கு ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் 2019 பாராளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 19,572 வாக்குகள். அதில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்றிருக்கின்ற வாக்குகள் என்பது 11,587 வாக்குகள். நம்மளை எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் வெறும் 4,000 வாக்குகள் தான். அதே போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் 2021 சட்டமன்ற தேர்தலில் பொதுவாக இங்கே பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கை 20,859. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய நம்முடைய வேட்பாளர் பெற்றிருக்கின்ற வாக்குகள் என்பது 9,137. நம்மளை எதிர்த்து போட்டியிட்டவர் 8,967. கிட்டத்தட்ட 1% தான் கம்மியாக இருக்கின்றது. ஆக இதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு செய்கின்ற அந்த சாதனைகளை மக்களிடம் எடுத்து செல்கின்ற ஒரு உறுதியேற்கக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை நாம் ஒவ்வொருவரும் மனதில் நிலைநிறுத்த வேண்டும். எப்படி நாடாளுமன்ற தேர்தலிலே ஏறத்தாழ 11,000 வாக்குகளுக்கும் அதிகமாக நாம் பெற்றிருக்கின்றோமோ, அதாவது 59% வாக்குகள் நாம் பெற்றிருக்கின்றோம். அதை காட்டிலும் அதிகப்படியாக அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலே நாம் பெற்றோம் என்கின்ற அந்த பெருமையை நம்முடைய Trichy தெற்கு மாவட்டத்திற்கு நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்கின்றதை உறுதி செய்வதற்காகத்தான் இது போன்ற கூட்டத்தை ஒரு ஆண்டுக்கு முன்பே நாம் தொடங்கியிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய செயல் வீரர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாக்கும் நமக்கு முக்கியம்தான். ஒரு ஓட்டு தானே தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. இது மக்களுக்கு பணியாற்றுவதற்காக நம் மக்கள் நம்மளை இந்த மேடையில் அமர்த்தி வைத்திருக்கிறார்கள். ஆக அந்த வகையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய உழைப்பை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உழைப்பிலிருந்து ஒரு 10% செலுத்தினாலே போதும், மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்று விடுவோம் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது.
ஆக நீங்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் இல்லை. அதை உணர்த்துவதற்காகத்தான் இது போன்ற ஒரு கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கிற நீங்கள் இந்த பகுதியில் எப்படி நாம் அதிகப்படியான வாக்குகளை பெற வேண்டும் என்பதை எண்ணி அதற்கான உங்களுடைய உழைப்பை முழுமையாக நீங்கள் தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சட்டமன்றம் இனி என்றைக்குமே அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான், நாளை நாடாளுமன்றமும் நமக்குத்தான் என்கின்ற வகையிலே உங்கள் உழைப்பை நீங்கள் தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அண்ணன் மகேஷ் அவர்களை ஒட்டுமொத்த திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று இந்த அளவில் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.